ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் எக்கச்சக்கமான கார் பிராண்ட்ஸ் இருந்தாலும் பல கம்பெனி சில கார்களை ரொம்பவும் அதிக விலையில விற்கிறாங்க. அப்படிப்பட்ட ரொம்பவும் லக்ஸுரியான மற்றும் அதிக விலையில விற்கப்படுகின்ற 13 கார்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த கார்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்ன வரைக்கும் எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நம்பர் 13 பகானி இமோலா. இதில் 6.0 லிட்டர் V12 engine காணப்படுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய ஹோர்ஸ் பவர் 827 ஆகுமாம். இந்த காரை வாங்கக்கூடியவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த காரை கஸ்டமைஸ் பண்ணிக்கொள்ளவும் முடியுமாம். ஆனால் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னென்றா, இதுவரைக்கும் இந்த மாடலில் 5 காசு மட்டும்தான் உருவாக்கப்பட்டுள்ளதாம். அப்படிப்பட்ட இந்த காரினுடைய பிரைஸ் $5.4 மில்லியன் ஆகுமாம். Number 12 Bugatti Chiron Super Sport 300 and plus. இதில் quad turbo charge 8.0 litre W16 engine காணப்படுகிறதாம். இதனுடைய ஹோர்ஸ் பவர் 1577 ஆகுமாம். இது முக்கியமாக பல பேரினுடைய ஃபேவரட் ஸ்போர்ட்ஸ் காரில் இதுவும் ஒன்று. அப்படிப்பட்ட இந்த காரினுடைய பிரைஸ் $5.7 மில்லியன் ஆகுமாம். நம்பர் 11 புகாட்டி டிவோ. 1920ஸ்ல புகாட்டிக்காக 2 முறை டாகா ஃப்ளோரியோ ரேஸில் வென்ற பிரெஞ்சு ரேசிங் டிரைவரான ஆல்பர்ட் டிவோட பெயரை தான் இந்த காருக்கு பேராக வைத்தாங்களாம். அப்படிப்பட்ட இந்த காரினுடைய பிரைஸ் கிட்டத்தட்ட $6 மில்லியன் ஆகுமாம். நம்ம 10 பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த காரை ரொம்ப பிடிக்கும் என்பதை லைக் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்பர் 10 பகானி ஹுவைரா ட்ரிகோலோர். இந்த காரினுடைய பொடி ப்ளூ கார்பன் ஃபைபரால் வடிவமைக்கப்பட்டுள்ளதாம். இது மற்ற லக்ஸுரி ஸ்போர்ட்ஸ் கார் மாதிரி லிமிடெட் எடிஷன் தான். எந்த அளவுக்கு என்றால் இதுவரைக்கும் 3 சாம்பிள்ஸ் தான் உருவாக்கப்பட்டுள்ளதாம். அப்படிப்பட்ட இந்த காரினுடைய பிரைஸ் $6.7 மில்லியன் ஆகுமாம். நம்பர் 9 777 ஹைப்பர் கார். இந்த கார் மற்ற கார் மாதிரி இல்லாமல் பார்க்கறதுக்கு ரொம்பவும் வித்தியாசமாக காணப்படும். இந்த காரில் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் V8 engine காணப்படுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காரினுடைய வெயிட் கிட்டத்தட்ட 900 கிலோ கிட்டே இருக்குமாம். அப்படிப்பட்ட இந்த காரினுடைய பிரைஸ் $7.6 மில்லியன் ஆகுமாம். நம்பர் 8 புகாட்டி சென்டோடைசி. இந்த காரில் குவாட் டர்போ சார்ஜ் W16 engine காணப்படுகிறதாம். இந்த காரும் மற்ற கார்கள் மாதிரி லிமிட்டடாக தான் காணப்படுகிறதாம். அதில் ஒன்று தான் உலக புகழ்பெற்ற கால்பந்து வீரரான ரொனால்டோவிடம் காணப்படுதாம். அப்படிப்பட்ட இந்த காரினுடைய பிரைஸ் $9 மில்லியன் ஆகுமாம். நம்பர் 7 புகாட்டி சிரோன் ப்ரொஃபிலி. இதுவரை ஏலத்தில் விற்கப்பட்ட ரொம்பவும் எக்ஸ்பென்சிவான புதிய கார் என்ற ரெக்கார்டை படைத்தது இந்த கார் தானாம். அப்படிப்பட்ட இந்த காரினுடைய பிரைஸ் $10.78 மில்லியன் ஆகுமாம். Number 6 Rolls Royce Sweptail. உண்மையிலேயே இது ஒரு ஸ்பெஷல் ரிக்வஸ்ட்காக உருவாக்கப்பட்டதாம். இதை உருவாக்கி முடிகிறதுக்கே கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆனதாம். அப்படிப்பட்ட இந்த காரை $13 மில்லியன் விற்றாங்களாம். நம்ம 5 பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த ஹைப்பர் காரை பிடிக்கும் என்பதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. Number 5 SP automotive Chaos. இந்த உலகத்தினுடைய முதல் அல்ட்ரா கார் SP ஆட்டோமோட்டிவினுடைய கேயோஸ் தானாம். இது பார்க்கறதுக்கே ரொம்பவும் வித்தியாசமாகவும் ஃபியூச்சரிஸ்டிக்காகவும் காணப்படுமாம். அப்படிப்பட்ட இந்த காரினுடைய பிரைஸ் $14.4 மில்லியன் ஆகுமாம். Number 4 Pagani Zonda HP Barchetta. இதுவரை விற்கப்பட்ட பகானியினுடைய கார்கள்லேயே ரொம்பவும் எக்ஸ்பென்சிவான கார் இந்த கார் தானாம். இந்த மாடலில் இதுவரைக்கும் 3 காசு தான் உருவாக்கப்பட்டுள்ளதாம். அப்படிப்பட்ட இந்த காரினுடைய பிரைஸ் $17.6 மில்லியன் ஆகுமாம். நம்பர் 3 புகாட்டி லாவோய்ச்சர் நோயிர். இந்த உலகத்திலே ரொம்பவும் எக்ஸ்பென்சிவான புகாட்டி கார் இது தானாம். இதனுடைய ஒவ்வொரு காம்பனண்ட்டையும் ரொம்பவே துல்லியமாகவும் அதிக கவனத்தோடையும் உருவாக்கினாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய முழு பாடியையும் கார்பன் ஃபைபரால் உருவாக்கினாங்களாம். அப்படிப்பட்ட இந்த காரினுடைய பிரைஸ் $18.7 மில்லியன் ஆகுமாம். Number 2, Rolls Royce Boat Tail. இது ஒரு ஹேண்ட் பில்ட் மாஸ்டர் பீஸ் ஆகுமாம். இதனை அதனுடைய உரிமையாளரின் ஸ்பெசிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கப்பட்டுள்ளதாம். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய ரியர் பேக்ல ஒரு ஹொஸ்டிங் சூட்டும் காணப்படுமாம். அப்படிப்பட்ட இந்த காரினுடைய பிரைஸ் கிட்டத்தட்ட $28 மில்லியன் ஆகுமாம். நம்ம ஒன்று பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் வரைக்கும் எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Number 1, Rolls Royce La Rose Noire Droptail. இதுதான் இந்த உலகத்திலே ரொம்பவும் எக்ஸ்பென்சிவான காராக காணப்படுதாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் எக்ஸ்பென்சிவான ரோல்ஸ் ராய்ஸும் இதுதான். இந்த காரை பிளாக் பகாரா ரோஸை இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் உருவாக்கினாங்களாம். அப்படிப்பட்ட இந்த காரினுடைய பிரைஸ் $30 மில்லியன் ஆகுமாம்.